அண்ணா வணக்கங்க.
வணக்கம் சார், சொல்லுங்கள்
நம்ம கார்டன் எங்கே இருக்குங்க?
சார். நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா பரமத்தி வேலூர் நர்சரிங்க சார். நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் பரமத்தி வேலூர், இந்த ஓல்டு பைபாஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோட்டில் வந்தீங்கன்னா மெயின் ஏரியாலே இருக்குங்க.
இடம் லொக்கேஷன்னா எந்த இடத்துக்கு கரெக்டாக? அந்த ஓல்டு பைபாஸ் சாரதி
ஓல்டு பைபாஸ் ரோடுங்க, சாரதி மகால் மண்டபம் ஆப்போசிட்டுங்க.
TVS பக்கத்தில்.
ஆமாங்க சார்.
ஓகே ஓகே. என்னென்னலாம் நம்மளுடைய கார்டனில் நம்ம என்னென்னலாம் இருக்குது?
அதாவது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா காமனான பிளான்ட்டில் வந்துட்டு ஃப்ரூட்ஸ், அப்புறம் வந்து குரோட்டன்ஸ், ரோஸ் செடி, பூச்செடிங்க எல்லா இதுக்கும் இருக்குங்க. அப்புறம் ஹெர்பல் பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வச்சுருக்கோம். ஓரளவு வச்சுருக்கோம்.
இது என்ன
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம துரையண்டா கோல்டுன்பாங்க, லைன் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. பார்டருக்கு நம்ம வீட்டுக்கு முன்னாடி வைக்கலாம்.
இது? அப்படியே ஒன்று அப்படின்னு சொல்லுங்கள்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவாப்பழம் ஃப்ரூட்டுன்னு.
அந்த நவாப்பழம் பழக்கன்னு வச்சுருக்கீங்க எல்லாமே.
ஆமாங்க, ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்குங்க.
ஓகே. இது என்ன அடுத்து?
அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீட்டுக்கு முன்னாடி பார்டர் மாதிரி வைப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி சும்மா ரவுண்டு பறந்து வர மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
உங்களுக்கு அழகு இருக்கிறது.
அப்புறம் அடுத்து
தேக்கு இருக்குங்க, தேக்கு நல்லா வச்சுருக்குங்க.
இது தேக்கணுங்களா?
ஆமாம் ஆமாங்க, பர்மா தேக்குங்க.
இதுக்கு தேக்குன்னு என்ன ரேட் வருது?
தேக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிறது பொறுத்து, ஒரு சின்ன பேக்கேஜாக இருந்தால் 30 ருபீஸ், இல்லை கொஞ்சம் பெரிய செடியாக இருந்தால் ஒரு 50 ருபீஸ் பண்ணுவாங்க.
இது இல்லைன்னா
அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் ட்ரீ இருக்குது பாருங்கள் பாட்டில். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் ட்ரீலாம் வச்சுருக்கோம்.
ஓ
வீட்டுக்கு முன்னாடி ஒரு டெக்கரேஷன் மணவரைக்கு அது மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம்.
இந்த இதில் இது தென்னை மரம் என்ன
ஆமாங்க. கோகோனட் பிளான்ட்டும் வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு நாட்டு செடி இருக்குங்க. அப்புறம் நெட்டை குட்டைன்னு சொல்லுவாங்க, அந்த வெரைட்டி வச்சுருக்குங்க.
இது ப்ரைஸ் என்ன ரேட்?
செவலனி பிளான்ட்டும் இருக்குங்க. நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 80 ரேஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. அப்புறம் நெட்டை குட்டைன்னா அதுக்கு வந்து 150 அந்த மாதிரி ரேஞ்சு பண்ணிகிட்ருக்கோங்க. அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரோட்டன்ஸ் வெரைட்டி தாங்க. ஃபாண்டா ஃபைக்கா, செஃப்ளோரா அந்த மாதிரி வெரைட்டிலாம் ஓரளவு வச்சுருக்குங்க.
இது ப்ரைஸ்
ப்ரைஸில் பிளான்ட்டுக்கு வந்து 100, 120 அந்த மாதிரி வரும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து பிளான்ட்டுன்னு இதுன்னு சொல்லுவாங்க, பிரம்ம கமலன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா.
இதுங்களா?
ஆமாங்க, இப்போ எல்லாருமே நம்ம கஸ்டமர்கிட்ட வாஸ்து பிளான்ட்டுன்னு கேட்குறவங்க இது வாங்கிட்டு இருக்காங்க.
இது பிரம்ம கமலம்.
பிரம்ம கமலம் இயர்ஸ்லேயே ஒன்ஸ் தான் உங்களுக்கு பூ வரும், ஒயிட் கலரில் போகும்.
வருஷம் ஒரு நாள்.
ஆமாங்க.
ஓகே ஓகே.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெர்பல் பிளான்ட்ஸ் பார்க்கலாங்க.
இது எல்லாமே ஹெர்பல் வெரைட்டி தான்.
இதுங்களா?
ஆமாங்க, லெமன் கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. லெமன் ட்ரீ சாப்பிடுவாங்க இல்லைங்களா?
ஓ, இது இதுங்களா?
ஆமாங்க, லெமன் கிராஸ்ங்க.
இந்த பூ
இது வந்து பார்த்தீங்கன்னா யூஃபர்ஃபியா, இது வாஸ்து பிளான்ட்டோட சேர்ந்ததுங்க. இது வந்து கற்பூரவல்லிங்க, அது வச்சுருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கற்றாழை வச்சுருக்கோங்க. சிறிய நங்கை இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிறிய நங்கை பிளான்ட்டுங்க. இது எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா 60 அந்த பச்சைன்னு சொல்லுவாங்க. பாம்பு வராமல் இருக்கிறதுக்கும் மேக்ஸிமம் வீட்டுக்கு முன்னாடி வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்குங்க. அப்புறம் சங்கு பூவெல்லாம் வச்சுருக்குங்க. ரணகலி இருக்குங்க.
இதுங்களா?
ஆமாம், கிட்னி ஸ்டோன் சம்மந்தமானதுக்கெலாம் சாப்பிடுவாங்க க்யூர் ஆகிறதுக்கு.
இது என்ன ரணகளி என்ன ரேட்டு வருது?
ரணகலி எல்லாமே 50, 60 அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். செடியை பொறுத்து கொடுத்துட்ருக்கோங்க. அப்புறம் இந்த லைன்ஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருக்குங்க. கொய்யா இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை வச்சுருக்கோம். ஆரஞ்சு இருக்குங்க. அதெல்லாம் ஆரஞ்சுங்க. நீங்கள் காமிக்கிறது எல்லாமே ஆரஞ்சு. ஆமாங்க, வீடியோ எல்லாமே ஆரஞ்சு. அப்புறம் மாங்க செடி வச்சுருக்குங்க. இது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே மரம் வச்சுருக்குங்க. வேப்ப மரம், புங்கம் எல்லாமே வச்சுருக்குங்க.
இதெல்லாம் என்ன?
இது வந்து பார்த்தீங்கன்னா புன்னை மரம்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, நல்ல நிழலுக்கு உங்களுக்கு ரவுண்டாக வரும். அப்புறம் சொர்க்க மரம் எல்லாமே வச்சுருக்கோம் பாருங்க.
அப்படிங்களா?
ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியில் இருக்குங்க. அத்தி இருக்குங்க.
இதுங்களா?
அத்தி மரம் இது. நம்ம கீழே காய் வந்துருங்க. ஓட்டு செடிங்க.
இது என்ன ரேட் வருது?
இது 150 அது மாதிரி ரேஞ்ச் கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் இலந்தைங்க.
50?
ரெட் இலந்தைங்கிறது நம்ம நார்மலாக ரவுண்டாக வலையில் வச்சுருப்பாங்க இல்லைங்களா கடையிலலாம், அந்த மாதிரி வரும்.
சூப்பர்.
அதிலே ஓட்டு செடிங்க.
இது என்ன ரேட்டு?
அது 250 வரும். அப்புறம் பலாவில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே பலா வெரைட்டிங்க. ஆமாங்க, இது வியட்நாம் பலா, கம்லெஸ் பலா, பன் ரொட்டி வெரைட்டி. அது பார்த்தீங்கன்னா ரெட்டு பலான்னு சொல்லி ஒன்று இருக்குங்க. இது வந்து ரெட் வெரைட்டிங்க.
இதுங்களா?
ஆமாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு அந்த காயே வந்து சிவப்பாக வருங்க.
ஓ சரி சரி சரி.
சப்போட்டா இருக்குங்க.
சப்போர்ட். அது இது ரெட்டு, இது என்ன ரேட் வருது?
ரெட்டு 300 பண்ணிகிட்டு இருக்குங்க.
300.
300. இது கொஞ்சம் அதிகமாக எடுத்தாங்கன்னா அது தரும்.
இதெல்லாம் இப்போ ஒரு வருஷம் ஆயிருங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1.5 இயர் 2 இயர்ஸ் அந்த மாதிரி.
ஒரு வருஷம் ஆயிரும்.
இப்போ ஆரஞ்சு, பலா, மாங்கன்று அதெல்லாம் எடுத்திங்கன்னா 1.5 இயர் ஈல்டுங்க.
ஃப்ரூட்ஸ் அதான் இயற்கை மூலிகை செடியை வாங்கினா
ஹெர்பல் பிளான்ட்டு லாஸ்ட்டில் காமிச்சோங்க. ஒரு 10 வெரைட்டி காமிச்சோம் ஹெர்பல் பிளான்ட்ஸ்லாம். இன்னும் வந்து நம்ம கொஞ்சம் தேடிட்டு இருக்கோம். அது கிடைச்சதுன்னா நம்ம பிளான்ட்டுக்கு எடுத்துகிட்டு வருவோம்.
இது என்ன?
இது வந்து பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி வெரைட்டியோட சேர்ந்ததுங்க.
அதுங்களா?
ஆமாம், கலர்ஸ் அதிகமாக வந்துருக்குங்க. பிங்க்கு, ஆரஞ்சு, ரெட்டு எல்லாமே இருக்குது பாருங்கள்.
இது என்ன ரேட் வருது?
இது வந்து 60 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோங்க. ஆமாங்க. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஷன் ஃப்ளவருங்க. எல்லா வீட்லையும் நம்ம க்ரீப்பர் மாதிரி போர்ட்டிகோவில் சிட் அவுட்லேயே எதில் வேணாலும் நீங்கள் க்ரீப்பர் பண்ணிக்கலாம். ஃப்ளவரும் உங்களுக்கு நல்லா வரும்.
ஓ
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாரிஜாதம் இருக்குங்க. அப்புறம் செம்பருத்தி பிளான்ட் வச்சுருக்குங்க.
ஓகே ஓகே.
செம்பருத்தி நாட்டு செம்பருத்தி தாங்க. அது விட்டிங்கன்னா இப்போ இது வந்திருக்க பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரிக்கு இப்போ புதுசாக எடுத்து வந்துருக்குங்க.
புதுசாக
ஆமாங்க, ட்ரம்பெட் கிரீப்பரும்பாங்க, கிளைம்பிங் வெரைட்டி தாங்க.
இதுங்களா?
ஆமாங்க, நம்ம வீட்டில் டெக்கரேஷன், அதாவது ஒரு வால்லாம் ஏற்றி விடுற மாதிரி இருந்துச்சுனாலும் இல்லை கிரீப்பர் பண்ணி விட்டிங்கன்னா அப்படியே கிளைம் ஆயிரும்.
இது என்ன ரேட்டு ப்ரைஸ்?
இது வந்து பார்த்தீங்கன்னா 350 அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்குங்க.
ஓகே.
அப்புறம் மருதாணி வச்சுருக்குங்க. அது நல்லா நாட்டு வெரைட்டி தாங்க.
நாட்டு வேறு இந்த இது என்ன?
ஆமாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குரோட்டன்ஸோட சேர்ந்தது தாங்க. நிறைய வந்து வேலியிலெல்லாம் படர்ந்துருக்கும், நம்ம அளவுக்கு வச்சுக்கலாம்.
ம். இதுங்க
இது டேபிள் ரோஸுங்க, நார்மலாக எல்லோரும் வீட்டில் முன்னாடி வச்சுருக்கிறதாங்க.
ஒயிட் கலர் வித்தியாசமாக இருக்குது.
இதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரோட்டன்ஸோட சேர்ந்த லெவண்டான்னு சொல்லுவாங்க.
ஓ,
அந்த லீஃப் வந்து உங்களுக்கு ஸ்மெல் மாதிரி கொஞ்சம் ஸ்மெல் அடிக்கும்.
நல்லா இருக்கு. சரி.
அப்புறம் இதுலலாம் பார்த்தீங்கன்னா குரோட்டன்ஸ் அது மாதிரி தூஜா வெரைட்டி வச்சுருக்குங்க.
இது என்ன இருக்குங்க?
இது வந்து தூஜா வெரைட்டி.
இது அழகு முன்னாடி வச்சுக்கிறதுங்க.
ஆமாங்க, வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி வைக்கிறதுங்க. அப்புறம் இதெல்லாம் ஹேங்கிங் வெரைட்டிங்க.
இது என்ன?
இது வந்து பார்த்தீங்கன்னா இண்டோர் வெரைட்டிங்க, இந்த குரோட்டன்ஸ் சேர்ந்தது. அப்புறம் இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கலாங்க நம்ம வீட்டுக்குள்ளே. அது மாதிரி இண்டோர் பிளான்ட்லாம் ஹேங் பண்ணிக்கலாங்க, இந்த மாதிரி இருக்கலாம். அப்புறம் இந்த பிளான்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இண்டோரில் எந்த பிளேஸில் வேணாலும் செமி சேரில் வச்சுக்கலாம்.
கீழே
ஆமாங்க, செமி சேரில் நம்ம அந்த மாதிரி பிளேஸில் வச்சுக்கலாங்க. அப்புறம் ரப்பர் பிளான்ட் இருக்குங்க. இது ஆக்சிஜன் பிளான்ட் அது மாதிரி சேர்ந்தது தாங்க. ரப்பர் பிளான்ட் நல்லா இருக்குங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளான்ட்டும் பாருங்கள். இது நம்ம இப்போ புதுசாக வந்துருக்கிறதாங்க. சைனா டாட் பிளான்ட்டுமாங்க, நல்லா அழகுக்கு நல்லா இருக்குங்க. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னீர் புஷ்பங்க.
இதுங்களா?
இது வந்து வாஸ்து பிளான்ட்டுக்கும் வைக்கிறாங்க நிறைய வீட்டுக்கு முன்னாடி. ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலரில் நல்லா ஈவினிங் ஆச்சுன்னா தான் அந்த ஸ்மெல் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் ஹேங்கிங் வெரைட்டிங்க இதெல்லாம்.
இது வந்து என்னங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ளவர் மாதிரி வரும். நம்ம லோட்டஸில் இருக்கு இல்லைங்களா, அது எப்படி நம்ம வாட்டரில் வைக்கிறோமோ அது மாதிரி இதுலேயும் நீங்கள் வாட்டரில் வச்சுக்கலாம், பாட்டில் வச்சு கூட நீங்கள் வளர்த்துக்கலாங்க.
ஆமாம். இது எல்லாமே
இது எல்லாமே ஹேங்கிங் வெரைட்டி தாங்க. நம்ம இண்டோரில் வச்சு பாட்டில் வச்சு ஹேங் பண்ணிக்கலாங்க.
கீழே அந்த இதில் தொங்க விட்டுக்கிற மாதிரி.
ஆமாங்க, இது எல்லாமே அதோட சேர்ந்தது தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸோரா வச்சுருக்குங்க.
இது
எக்ஸோராங்க, இது இட்லி பூன்னு சொல்லுவாங்க.
இதுங்களா?
ஆமாங்க, இதெல்லாம் எக்ஸோராங்க. வீட்டுக்கு முன்னாடி சாமி வைக்கிறதுக்கு அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நைட் குயின் சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க, இரவு மல்லின்னு சொல்லி இங்கே இருக்குவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நைட் குயினுங்க.
இதுங்களா? நைட்டு மல்லிங்களா?
ஆமாங்க, ஆமாங்க, இரவு மட்டுமே உங்களுக்கு பூக்கிற மாதிரி இருக்குங்க.
நைட்டு மட்டும்.
ஆமாம், இல்லை டே குயினும் ஒன்று சொல்கிறாங்க, பட் ஆனால் இப்போதைக்கு நம்மகிட்ட அவைலபிள் இல்லைங்க. இது நைட் குயினும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க.
அப்புறம் பட்ரோஸ் இருக்குங்க. இது பட்ரோஸ் நல்லாயிருக்கும். வீட்டுக்கு முன்னாடி சாமிக்கு அழகுக்கு எல்லாத்துக்குமே வைக்கிறாங்க. அப்புறம் இதெல்லாமே மல்லிகைப்பூவோட சேர்ந்ததுதாங்க. அடுக்கு மல்லி இருக்குங்க, இருவாச்சி மல்லி, குண்டு மல்லி இருக்குங்க. எல்லாமே வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது தாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செண்பக பூ இருக்குங்க.
சரிங்களா?
ஆமாங்க, மெயினாக வந்து சாமிக்கு வைக்கிறதுங்க. நல்லா உங்களுக்கு வீட்டுக்கு அழகுக்கு எல்லா பக்கம் நல்லா மணமாக இருக்குங்க.
அந்த இது அது என்ன ரேட்டு பேசுங்க?
ஆமாங்க, இது வந்து நம்ம 400 கொடுத்துட்ருக்கோங்க. ஆமாங்க, ஃப்ளவர் காமிங்க வாங்க. இருக்குங்க. ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கும். இது நல்லாயிருக்கும். அதிலே வந்து ஒயிட் இருக்குங்க. இது வந்து ஒயிட் கலருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகுக்கு வைக்கிற இதுதாங்க. டெக்கரேஷனுக்கு அது மாதிரி வச்சுக்கலாம்.
கீழே தொட்டியில் நம்ம வீடு
தொட்டியில் கூட நீங்கள் வச்சு வளர்த்திக்கலாம். அப்படி இடம் இல்லை உங்களுக்கு அப்படின்னா தொட்டியில் கூட நீங்கள் வச்சு வளர்த்திக்கலாம்.
இது பெரிய மரமாக வந்துச்சு.
ஆமாங்க, இது வந்து பெரிய பெரிய பார்க்கு, காலேஜ் சைட் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம் மாதிரி வளர்ந்துருக்கும்.
இந்த பார்க்கல.
அதோட சேர்ந்த குரோட்டன்ஸ் தாங்க.
இந்த காலேஜில் முன்னாடி பெருசு தென்னை மரமாக இருக்குல்ல, அது இதுதான்.
அதே தாங்க. ஆமாங்க, இன்னும் நல்லா ஹைட் வருங்க.
அதை பார்த்தோன்னா பெருசாகிடும்.
அதே மாதிரி தென்னை மரம் உங்களுக்கு பார்க்கறது எப்படி இருக்கோ அது மாதிரி தான் இதுவும் வருங்க.
அந்த இதுவும் அதே தான்.
இது கிறிஸ்மஸ் ட்ரீ மரம் சார்.
இதே கிறிஸ்மஸ் மரம்.
ஆமாம் ஆமாங்க.
ஓ, கிறிஸ்மஸ் வேறு வந்து
இந்த மரம் தான் நிறைய வச்சு இது பண்ணுவாங்க. இல்லை ஆர்டிஃபிஷியலாக கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் இந்த மாதிரி வர்றது கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கும். அப்புறம் இது பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்காட்டு பூன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, டெய்லியான்னு சொல்லுவாங்க. நார்மலாக நீங்கள் செம்மண்ணில் வச்சிங்கன்னா நல்லா வருங்க.
நல்லா அழகா
அப்புறம் கொடை மிளகாய் இருக்குது பாருங்க, மிளகாய் கூட வச்சுருக்கோம். கொடை மிளகாய் கூட இருக்குது பாருங்க, நல்லா இருக்கும். அதுலேயே இருக்கும்.
இப்போ நம்ம குடமிளகா வந்து இப்போ நம்ம ஏரியாவில் வச்சா வருங்களா?
வருங்க. நம்ம கொடுக்குற ஃபெர்டிலைசர் பொறுத்து அந்த காய்கள் இருக்குங்க.
அதே டேஸ்ட்டு வரும்.
அதே டேஸ்ட்டு வருங்க. நம்ம எப்படி வெஜ் ரைஸ் அது மாதிரிலாம் பண்ணுறாங்களோ அதோடு சேர்ந்து தாங்க நம்ம கொடுக்குற ஃபெர்டிலைசர் பொறுத்து அது நமக்கு காய்கள் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாயின் சிட்டியாமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாயின் சிட்டியான்னு சொல்லுவாங்க. இயர்ஸ்லி 2 டைம்ஸ் இந்த மாதிரி கலர்ஸ் இருக்கும் உங்களுக்கு. அது வின்டர் சீசன் அது மாதிரி உங்களுக்கு கலர் இருக்கும். அப்புறம் வந்து சாமந்தி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து சாமந்தி வெரைட்டிங்க, கலர்ஸ் இருக்குது, ஹைப்ரிடுங்க எல்லாமே. இது கிறிஸ்மஸ் ட்ரீ மரம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இண்டோர் பிளான்ட்ஸில் வச்சுருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இண்டோர் பிளான்ட்ஸோடு சேர்ந்ததுங்க. நம்ம வீட்டுக்குள்ளே ஹாலில் அது மாதிரி வளர்த்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் பியூரிஃபிகேஷன், ஏர் நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் பண்ணி தரும். ஆமாங்க, மணி பிளான்ட்டுங்க இதெல்லாம். இந்த வெரைட்டி எல்லாமே வந்து உங்களுக்கு மணி பிளான்ட்டுங்க. Green variety money plant, golden variety இருக்குங்க, ஜாய் வெரைட்டி, பிரேசில் வெரைட்டி, அது மாதிரி நல்லா உங்களுக்கு வெரைட்டி இருக்குங்க. அப்புறம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்லோனிமா வெரைட்டிங்க. இது எல்லாமே வீட்டுக்குள்ளே வைக்கிறதுங்க எல்லாமே.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிசி பிளான்ட்டுமாங்க. இது உங்களுக்கு ஆக்சிஜன், ஏர் பியூரிஃபிகேஷன் எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க.
ஓகே ஓகே.
இது வந்து அதிலே பிளாக்குங்க, பிளாக் சிசின்னு சொல்லுவாங்க. இது வந்து அக்லோனிமா வெரைட்டிலே க்ரீன் அந்த மாதிரி ஸ்டேஜில் வருங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வாஸ்துக்குன்னு சொல்லுவாங்க, கேக்டஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்கள். ஆமாங்க, வாஸ்து கேட்கறதுக்கு சில பிளான்ட்டுன்னு கேட்பாங்க, அது கேக்டஸும் வைக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவரும் வரும். ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர், ரெட் அது மாதிரி வருங்க. ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் வருங்க.
இதெல்லாம் என்ன ரேட்டு வருது?
இது ஒவ்வொன்றும் 200, 150 அந்த மாதிரி ரேஞ்ச் வரும்.
வாஸ்துக்கு நம்ம தொட்டியும் நிறைய பேர் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, இருக்குங்க. தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிமெண்ட் வச்சுருக்கோம், சிமெண்ட் பாட்டு வச்சுருக்குங்க. அது சைஸுக்கு உண்டான மாதிரி ஒவ்வொன்று தந்துடும்.
இது தொட்டியில் ஒன்று
தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இன்ச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் வருங்க.
100 ருபீஸ்.
ஆமாங்க, அந்த காம்பவுண்ட் கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் வருங்க.
அந்த சின்ன 80 ருபீஸ்.
கொஞ்சம் பெருசாக எடுத்தீங்கன்னா இன்னும் வெரைட்டி இருக்காங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 140 ரேஞ்ச் வருங்க.
இல்லை
ஆமாங்க
பெரிய பெரிய
ஆமாங்க, இதோட ஒன்றும் பெருசு இருக்குங்க.
அதோட பெருசு
இருக்குங்க, இது உள்ளே இருக்குவாங்க. இந்த மாதிரி இருக்குங்க.
இது என்ன இருக்குங்க?
இது வந்து 280 கொடுத்துட்ருக்கோங்க.
அந்த செடி இருந்தால் கையில் எல்லாமே தொட்டிக்கு எல்லாம்
எல்லாமே இருக்குங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாயிலுமே நாங்களே வச்சுருக்கோங்க. அதுக்கு உண்டான ஃபெர்டிலைசர், சாயில் எல்லாமே வச்சுருக்கோங்க நம்மகிட்டே. பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா இந்த செட்டுக்குள்ளே இருக்க எல்லாமே உங்களுக்கு பிளாஸ்டிக் வெரைட்டிங் இருக்குங்க.
இது வச்சிருக்கீங்க.
இன்டோர் பிளான்ட் எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பாட் இருக்குங்க.
இதெல்லாம் இது வந்து நம்ம வந்து அந்த தொட்டில வச்சுக்கலாம், நம்ம பிளாஸ்டிக் வைக்கிறதா கூட வச்சுக்கலாம்.
ஓகேங்க, வச்சுக்கலாங்க.
இது இந்த பூ
கஸ்டமரோட சாய்ஸுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கொடுப்போங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெரக்கோட்டா பாட்டோட சேர்ந்ததுங்க. நம்ம ஆர்டினரியாக பிளான்ட்லாம் வாங்குறோம், இப்போ பாரிஜாதம், செம்பருத்தி அது மாதிரி வாங்குறோம்னா இந்த மாதிரி வச்சுக்கலாங்க. அந்த பிளாஸ்டிக்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டோர் பிளான்ட் அது மாதிரி வைக்கிறோம் இல்லைங்களா, ஆக்சிஜன் பிளான்ட் அது மாதிரிங்க.
அங்கே இதெல்லாம்
ஆமாங்க, அந்த மாதிரி வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நார்மலாக நம்ம வீட்டுக்கு வைக்கிற பிளான்ட்டுக்குலாம் வைக்கிறதுங்க இருக்கும். அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசருங்க, நம்ம மண்புழு உரம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் பிளான்ட்டுக்கெலாம் வந்து ரோஸ் மிக்ஸ் இருக்குங்க. இதில் வந்து ரோஸ் செடிகள் எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துட்டு வரலாங்க. 15 டேஸ் ஒன்ஸ்லேயே எல்லாமே கொடுத்துட்டு வரலாங்க. இப்போ வேப்ப முன்னாக்கு வச்சுருக்குங்க. வேப்ப முன்னாக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்குங்க.
இதெல்லாம் என்ன ரேட்டு வருது?
வேப்ப முன்னாக்கு நம்ம 40 ருபீஸ், மண்புழு உரம் கேஜி 20 ருபீஸ் அது மாதிரி கொடுத்துருக்கோம்.
நம்ம ரெகுலராக நம்ம அதை போட்டு மறுபடியும் இதை வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க, நம்மகிட்டே இருக்குங்க, எப்பயுமே ஸ்டாக் வச்சுருப்போங்க.
இது இதெல்லாம் பொம்மை இதெல்லாம்
அதில் வந்து பார்த்தீங்கன்னா செராமிக்குங்க. செராமிக்லேயே நம்மளுக்கு ஒவ்வொன்றும் டிசைன் இருக்குங்க. இண்டோர் பிளான்ட் வைக்கிறவங்கன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் டிசைன் பார்த்து.
அங்கே முன்னாடி உள்ளே வைக்கிறது கொஞ்சம் அழகாக இருக்கும். அந்த செடியோட சேர்ந்து
ஆமாங்க, நம்ம TV shelf, TV stand, portico, hall எங்கே வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாங்க, இதெல்லாம் வந்து ஹேங் பண்ணிக்கலாங்க. அது வந்து ஸ்டாண்டில் நம்ம காயிருப்பத்தில் வருதுங்க. இதெல்லாம் வந்து பிளாஸ்டிக்லேயே வருதுங்க.
இது இதுலேயே வந்து செட்டில் ஆகிக்கும்.
ஆமாங்க, இதுலேயே நம்ம பிளான்ட் வச்சிட்டோம்னாவே அதுவே உங்களுக்கு பர்மனெண்ட்டாக வச்சுக்கலாங்க.
இதெல்லாம் வந்து ரோஸில் என்ன ரேட்டு வரும்?
ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கேஜ் கணக்கு கொடுக்குறோங்க. இப்போ 40 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் ரேட் வருதுங்க. 40லேருந்து உங்களுக்கு 150 வரைக்கும் இருக்குங்க. பாட்டில் இருக்கிறதெல்லாம் 150 கொடுத்துட்ருக்கோம்.
நம்ம பரமத்தி வேலூரில் கார்டன்னா இங்கே தான் ஒன்று தான் இருக்குது.
ஒரு நர்சரி, இந்த ஒரு நர்சரி வச்சுருக்கோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸாகவே இங்கே வச்சுருக்கோங்க. ஆமாங்க.
Searching for greatness in a sea of the dying and shameless. A sea of the aimless. I don't wanna be one of the nameless. I'ma wake up with the mindset that one day I'm gonna make it. And I don't think I'll be fine if I don't break my limitations. Don't try to stop me, I exist to write my own story. I'll make a decision if I want some peace or if I want the glory. Yeah, don't want a life that is complacent or possibly boring. I just want a life that is